ம். ஆம், என்ன இன்னும் உயிரோடு தான் இருக்கீங்களா?
ஏன் அதுக்குள்ள எனக்கு சாகர வயசு வந்துருச்சுன்னு நினைச்சிட்டீங்களா?
இல்லை, அடிக்கடி கடை பக்கம் வந்துட்டு இருப்பீங்களே, இப்போ கொஞ்ச நாளாக ஆளே காணுமே, அதான் கேட்டேன்.
ஓ, உங்க கடை பக்கம் நான் வரலனா உயிரோட இல்லைன்னு அர்த்தமா?
இல்லைங்க, வழக்கமாக வந்துட்டு போகிற ஆள் திடீர்னு வரலன்னா கொஞ்சம் வருத்தமாக தானே இருக்கும்.
வருத்தமா இருக்குமா? அன்னைக்கு என்னமோ என் கடை பக்கமே வரக்கூடாது அப்படி இப்படின்னு பில்டப் கொடுத்தீங்க.
அட நீங்கள் வேற, அன்றைக்கி எங்கள் அப்பா இருக்க சமயம் பார்த்து ஸ்வீட் கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க. எங்கள் அப்பாவுக்கு பிபி அதிகமாகி கத்த ஆரம்பிச்சிட்டாரு, அதனால தான் நான் அப்படி சொன்னேன்.
ம், குடும்பமே கோவக்கார குடும்பமா இருக்கும் போல இருக்கு.
அது இருக்கட்டும், என்னங்க புது ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கீங்க, வீட்டில் ஏதாவது விசேஷமா?
ம், இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னா நீங்க என்ன நம்பவா போறீங்க?
என்னங்க திடீர்னு இப்படி என் தலையில் குண்டு தூக்கி போட்டீங்க?
என்ன பொண்ணு பார்க்க வந்தா உங்க தலையில குண்டு போடுறதா அர்த்தமா?
என்னங்க நீங்கள் சும்மா தானே சொல்கிறீங்க, உங்கள் காலேஜில் ஏதாவது ஃபங்க்ஷனாக இருக்கும்.
அத மாப்ப முடிச்சிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு கேக்குறீங்க?
ஏங்க இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. இப்போ தான் ஷோரூம்லேருந்து இறக்குன புது மாடல் பைக் மாதிரி சும்மா ஃப்ரெஷ்ஷாக பளபளன்னு இருக்கீங்க.
ம், அதுல கூட உங்க மெக்கானிக் புத்தி போல பாருங்க. உங்களுக்கு வேற எக்ஸாம்பிளே கிடைக்கலையா?
<laughs> என்னங்க பண்ணுறது, ரத்தத்தில் ஊறி போச்சே.
ஆம், சரி டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பட்டுமா?
ஆ சரி வாங்க, வண்டியில் இருக்கீங்க, உங்களை ட்ராப் பண்ணிடுறேன்.
இவ்வளவு தூரம் வந்துட்டு இன்னும் கொஞ்ச தூரம் நடந்து போக மாட்டேனா? அது மட்டும் இல்ல, உங்க வேலையெல்லாம் கெடுத்துக்கிட்டு என்னை வந்து டிராப் பண்ண வேணாம்.
எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லைங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் தானே, வாங்க உங்களை கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன்.
நீங்க கேட்டதுக்கு ரொம்ப thanks. நீங்க நினைக்கிற மாதிரி நான் காலேஜுக்கு போகல, பியூட்டி பார்லர் போயிட்டு இருக்கேன். உண்மையிலே இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்க. முடிஞ்சா சாயந்தரம் வீட்டு பக்கம் வந்துட்டு போங்க. ஓகே? ஆ, உங்களுக்கு வீடு தெரியாதுல்ல? இங்க இருந்து ரெண்டு தெரு தள்ளி எந்த வீட்டு முன்னாடி நாலஞ்சு கார் நிக்குதோ அதுதான் எங்க வீடு. ஓகேவா? கண்டிப்பா சாயந்தரம் வந்துடணும். Okay, bye.
Hello, என்னங்க என்னங்க? மா மா ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு எடுத்து வை.
ஆமா, துரை வெட்டி முடிச்சுட்டு வந்திருக்காரு, பசிக்க தானே செய்யும்.
ஆமாம், வெட்டி முடிக்காம வெட்டியா ஊர் சுற்றிட்டு வர்றாங்க.
பார்க்க போய் தான்டா திட்டுறேன். அன்னைக்கே உனக்கு சொன்னேன்ல, நாக்கு பிடிங்கி சாவர மாதிரி கேட்டேன், உனக்கு ரோசம் வரல?
இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இந்த குதி குதிக்கிறீங்க? ஒரு பொண்ணு கூட பேசுறது அவ்வளோ தப்பா?
தப்பு இல்லடா, பேசுற விதத்துல பேசினா எதுவும் தப்பு கிடையாது.
அந்த பொண்ணோட நடவடிக்கையும் சரியில்லை, அந்த பொண்ணு பின்னாடி சுத்துற உன் நடத்தையும் சரியில்லை. விட்டா தப்பா தான் முடியும்.
இதை பாருங்க, ஒரு பொண்ணு கூட பேசினா தப்பாக நினைக்கிறது அந்த காலம். மனசில் எதுவுமே இல்லாமல் எங்களால் பழக முடியும். ஆனால் நீங்கள் தான் நம்ப மாட்டீங்க.
என்ன வேணாலும் நினச்சிக்கோ, அப்பா உனக்கு அத்தை பொண்ணை தான் கட்டி வைப்பாரு. அப்பா அவரோட முடிவை மாத்திக்கவே மாட்டாரு.
இதை பாருங்க, நீங்கள் எந்த பொண்ணை வேணாலும் கட்டி வைங்க, நான் மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம், கொஞ்ச நாள் தள்ளி போட்டுன்னு தான் சொல்கிறேன்.
கொஞ்ச நாள் போட்டோம்னா சமயம் பார்த்து அந்த பொண்ணோட ஓடி போயிடலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா?
ஏன் உங்கள் புத்தி இப்படி போகுது? நம்புங்க.
எப்படி நம்புறது? பொட்டச்சி பேச்சு கேட்டு போறவன் புத்திய எப்போ எப்படி போகுதுன்னு யாருக்கு தெரியும்?
இதை பாருங்கண்ணே, ஏன்னா ஒரு பொண்ணை பற்றி தப்பு தப்பாக பேசுறீங்க? அந்த பொண்ணை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
எனக்கு என்ன தெரியும்? அந்த பொண்ணு பின்னாடி சுத்துற உனக்கு தானே தெரியும்.
ஏன்னா இல்லாத விஷயத்தை இருக்கிறதா நினச்சிட்டு ஏன்னா இப்படி இம்சப்படுத்துறீங்க? நீங்கள் இப்படி சொல்ல சொல்ல தான் வேணும்ட்டு அந்த பொண்ணு கூட பழகணுன்ட்டு எனக்கு தோணுது.
பழகுவாடா பழகுவ. உன்னை அடிச்சு காலை உடைச்சி வீட்டில் போட்டா நல்லா பழகுவ. உன்னை சொல்லி குத்தம் இல்லை, உனக்கு செல்லம் கொடுத்து கெடுத்து அம்மா அம்மாவை சொல்லணும்.
அம்மா மட்டுமா செல்லம் கொடுத்தாங்க, நீங்களும் அப்பாவும் தான் சேர்த்து செல்லம் கொடுத்தீங்க.
டேய், இப்படி மரியாதை இல்லாம கூட கூட பேசுறது நிறுத்துறா.
என்னை பற்றி தப்பு தப்பாக பேசுறத நீங்கள் முதல்ல நிறுத்துங்க.
அண்ணன் அட்வைஸ் பண்றது உனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கா?
நீங்கள் எது வேணாலும் பேசிக்கங்க, நான் எது சொன்னாலும் எடுபடவா போகுது?
திரும்ப திரும்ப சொல்றேன், உனக்கு அத்தை பொண்ணு தான் பொண்டாட்டி. அதையும் மீறி நீ ஏதாவது பிளான் பண்ணான்னு வச்சுக்க, அப்பா என்ன பண்ணுவாருன்னு அவருக்கே தெரியாது. பெத்த மகனு கூட பார்க்க மாட்டாரு.
இதை பாருங்க, அதே தான் நானும் திரும்பவும் சொல்கிறேன். நீங்கள் எந்த பொண்ணை வேணா பாருங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயார். ஆனால் இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வைங்கன்னு தான் சொல்கிறேன். அதுக்கு மீறி இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒன்று இந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன், இல்லைன்னா விஷத்தை குடிச்சு செத்துருவேன். எது நல்லதுன்னு நீங்களும் அப்பாவை முடிவு பண்ணிக்கோங்க.